சார், என் ஃப்ரெண்டோட பாடியில் ஒரு testicle தான் இருக்குது. அவர் வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுக்காக மெடிக்கல் போட்டால் மெடிக்கல் ஃபிட் ஆகுமா அப்படின்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பொதுவாக ஆண்களோட உடம்புல ரெண்டு testicle இருக்கும். ஆனால் ரொம்ப ரேராக ஒரு சில ஆண்களோட உடம்புல ஒரு testicle தான் இருக்கும். இப்படி ஒரு testicle இருக்கிற ஒரு ஆண் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக முயற்சி பண்ணி மெடிக்கல் போட்டால் மெடிக்கல் ஃபிட் ஆகுமான்னு கேட்டால் மெடிக்கல் ஃபிட் ஆக வாய்ப்பு கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, ஒரு ஆணோட உடம்புல ஒரு testicle இருக்கிறத ஒரு உடல் குறைபாடாக தான் எந்த ஒரு மெடிக்கல் சென்டரும் கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால தான் மெடிக்கல் ஃபிட் கொடுக்க மாட்டாங்க. மெடிக்கல் சென்டர் இதை ஒரு உடல் குறைபாடாக கன்சிடர் பண்ணாலும் இது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இப்படி இருக்கிறவங்களால எல்லா ஆண்கள் மாதிரியும் ஒரு இயல்பான வாழ்க்கையை தாராளமாக வாழ முடியும். ஆனால் இவங்களால வெளிநாட்டுக்கு வேலைக்கு மட்டும் போக முடியாது, அவ்வளவுதான். ஃபைனலாக இந்த கமெண்ட் போட்ட நம்ம ஃபாலோவருக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட வெளிநாட்டு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த செலவுகளும் பண்ணாமல் நம்ம நாட்டிலேயே ஒரு நல்ல வேலையை பார்க்க சொல்லுங்கள். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.